மாண்புமிகு துணை முதல்வர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை எளியோர் எழுச்சி நாளாக கொண்டாடும் விதமாக மாண்புமிகு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் வழிகாட்டுதலின்படி ஆம்பூர் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கான இறகு பந்து போட்டியை திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமாக தேவராஜ் எம்எல்ஏ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்து சிறப்பித்தார். மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தே. பிரபாகரன் அவர்கள் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. வில்வநாதன், மாவட்ட அவைத்தலைவர் ஆர்.எஸ். ஆனந்தன், மாவட்ட துணைச் செயலாளர் ஆ. சம்பத்குமார், ஆம்பூர் நகர செயலாளர் எம்.ஆர். ஆறுமுகம், மாதனூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் ராமமூர்த்தி, அணைக்கட்டு தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் த. முரளி, ஆம்பூர் நகரமன்ற தலைவர் ஏஜஸ் அகமது, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர்கள் அம்சவேணி ஜெயக்குமார், கார்த்திக், நவீன்குமார், நகர இளைஞரணி சரண்ராஜ், கார்த்திக் மற்றும் கழக முன்னோடிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். News Express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற அன்பு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு
துணை முதலமைச்சர், வருங்காலத்தினுடைய விடியவெள்ளி, இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் மாண்புமிகு தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு நமது திருப்பத்தூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாணவரணி சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மாணவரினுடைய
கலைஞர் 5 ஆண்டு காலங்கள் 5 முறை இருந்தார். அதை தொடர்ந்து நம்முடைய கழகத் தலைவர் இன்றைக்கு முதல் முறையாக இருந்து இரண்டாவது முறையாக இருந்தால் ஏழாவது முறையாக நம்ம ஆட்சி பொறுப்பினை மக்கள் சேவை செய்திருக்கிறோம் என்ற சுயமரியாதை இயக்கத்தில் நாம் நம்மை எல்லாம் அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றுகிறோம் என்று.
அப்படியா? கடவாளமா?